வணக்கம். இதில் வந்துட்டு நம்ம மனதில் உண்டாகக்கூடிய உணர்ச்சிகளை வந்துட்டு கையை வந்து எப்படி எப்படி நம்ம வந்து கையாளணும் அதை பற்றி தான் ஒரு சொல்கிறேன். நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, நம்முடைய மனதில் நம்முடைய ப்ரீத்திங், நம்முடைய அந்த உள் சுவாசம் இல்லையா, நம்ம உடம்புக்குள்ளே நம்ம வாங்கக்கூடிய அந்த சுவாசம் இல்லையா, அந்த ப்ரீத்திங்கை நீங்கள் கவனிங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? நீங்கள் அப்போ அந்த ப்ரீத்திங்கை கவனிங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த ஒரு வார்த்தையை பற்றி தான் இந்த இந்த வீடியோவில் நான் வந்துட்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ப்ரீத்திங்கை வந்துட்டு கவனிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன அது உடனே வந்து உங்களுக்கு பழக்கத்தில் வந்து வந்துடாது. சரிங்களா? அதான் நீங்கள் முதல்ல வந்துட்டு ஒரு அலாரம் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு இந்த வெளி உலக வாழ்க்கையில் அதிகமாக வந்துட்டு ஒரு ப ஒரு ஈடுபாடு வந்துட்டு ஈடுபாட்டோடு வாழ்ந்துட்டு இருக்க வந்து இருக்கவங்க, நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா இந்த தியானம் இந்த மாதிரி விஷயங்கள் பக்கம் வந்து திரும்பாதவங்க என்ன அவங்களாம் வந்துட்டு என்ன பண்ணணும்னா, முதல்ல ஸ்டார்டிங்கில் என்ன ஒரு பத்து நிமிஷம் எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி வந்துட்டு அலாரம் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் நம்முடைய ப்ரீத்திங்கையும் நம்ம வந்து நம்ம வந்து கவனிச்சுட்டு இருக்கணும். அப்போ நீங்கள் வந்துட்டு நீங்கள் எந்த வேலை வேணால் நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கும் நீங்கள் மனதில் உண்டாகக்கூடிய எண்ணங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு நம்ம எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுது நம்முடைய பிரெயின் தான் வந்துட்டு யூஸ் ஆகும், பிரெயின் தான் யூஸ் ஆகும். சரிங்களா? ம் உங்களுடைய மனது செயல் உங்கள் மனது நீங்கள் எந்த வேலையும் நீங்களே கவனித்து பாருங்களேன். நீங்கள் எந்த வேலை செய்துட்டு இருக்கும் பொழுதும் உங்களுடைய மனதில் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போது நீங்கள் வேலை செய்யும் பொழுது உங்களுடைய மனது வந்துட்டு பயன்படுத்தப்படுறது கிடையாது, மனது வந்துட்டு ஒதுங்கி இருக்குது. அப்போ வந்துட்டு உங்கள் பிரெயின் தான் வந்துட்டு வேலை செய்யுது. சரிங்களா? அப்போது அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மனதுக்கு நீங்கள் வந்து வந்து ஒரு கட்டளை வந்து வைக்கணும். என்னென்னா, வந்து ஒரே சிந்தனை ஒரே சிந்தனையாக நீங்கள் சேர்ந்து இருக்கிறதுக்காக தான் ஏதாவது வந்துட்டு ஒரு ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறதோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரியான அந்த மூச்சு காற்று நம்முடைய உடம்புல ஓடக்கூடிய ப்ரீத்திங்கை நம்ம கவனிக்கிறது, அது வந்து ரொம்ப வந்துட்டு ஒரு ஈஸியான வழியாக இருக்கும் இல்லைங்களா?
அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம மனதை வந்து நம்ம பழக்கணும். அரை மணி நேரம், அப்புறம் ஒரு மணி நேரம், அப்புறம் ரெண்டு மணி நேரம், இந்த மாதிரி நம்ம அலாரம் வச்சு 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 பழக்கணும் அப்படின்னா நமக்கு நம்ம நம்ம மனதில் உண்டாகக்கூடிய உணர்ச்சிகளுக்கு நம்ம ஒரு ஆட்படாமல் நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். ஏன்னா நமக்கு நம்ம வந்து கண்டுபிடிச்சிருவோம், சரிங்களா? மற்றவங்க மூலமாக நமக்கு வந்து உண்டாகக்கூடிய எண்ணங்கள் என்ன எண்ணங்களால் நம்ம தாக்கப்படும் பொழுது நம்ம வந்துட்டு ஒரு டக்குன்னு நம்ம அந்த ஒரு விழிப்பு நிலைக்கு நம்ம வந்துட முடியும். அந்த விழிப்பு நிலையில் நம்ம வந்துட்டு இருக்கிறதுக்காக தான் நம்ம மனதை அந்த மாதிரி பழக்கணும், சரிங்களா? இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு அனுபவபூர்வமான உண்மைகள், சரிங்களா? அதெல்லாம் வந்து நான் ஃபீல் பண்ண விஷயங்கள். நான் வந்துட்டு வேறு எதையும் நான் வந்துட்டு பார்த்து சொல்கிறது கிடையாது. இதை நீங்களாம் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகளையுமே ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு சிறப்பாக வந்துட்டு வெளிப்படுறதுக்கு இதுதான் வந்துட்டு சரியான வழி. இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். எல்லாருக்குமே இந்த எந்த எந்த வயதினராக இருந்தாலுமே இந்த இப்போ நான் சொன்ன வந்துட்டு இந்த இந்த மு இந்த முறை வந்துட்டு இந்த மூச்சை வந்து கவனிக்கிறது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு பயனுள்ளதாக வந்து இருக்கும், ஓகேங்களா? ம் நன்றி.